பூஜை உண்மையை சொல்லு.
சொல்லு.
வண்டிக்கு மை போட்டியா, கடையா நீ மாட்டினியா இல்லையா?
நான் போடாம ஏமா போடுவேன்? கேள்வி கேட்கிறேன், கேள்வி.
மாட்டினா எப்படி சக்கரம் கண்டு விழும்?
ஐயா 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 ஐயா
என்ன இப்ப நான் ஆத்தாக்கு என்ன பதில் சொல்றது? இந்த பூச்சி காலையே அடிச்சு உன் மண்டைய பொழந்துடுறேன் பாரு. என்ன யாரு
நான் யார் தெரியுமா? உன் காலைக்கு செருப்புப்பா.
அந்த செருப்பாலே அடிச்சு பிச்சு விடுவேன். சக்கரை தூக்குடா.
ஐயப்பா,
ஐயோ காய்கறி எல்லாம் போச்சே.
வாழ்க்கையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே.
ஏய் சக்கரத்தை தூக்க சொன்னா தத்துவ பண்ண பாடிட்டு இருக்க. தண்ணியிலே முக்கி மதக்க விட்டுற பாரு. பாடுற வாய் கிழிச்சடா.
ஐயோ ஐயோ.
ஏடா கடையாணி கலண்டது கூட தெரியாம வண்டி ஓட்டிக்கிட்டு போனா வண்டி கூட செய்யாம என்னடா செய்யும்? ஆமா கிளவி சொத்து தானே, வாழா போனா போகட்டும்னு சொன்னியாமே. நீ இல்லைன்னா நான் கஞ்சிக்கே சிங்கி அடிப்பேன்னு வேற சொன்னியாமே.
நீ வங்கி அடிப்பேன்னு, நீ சோத்துக்கு சிங்கி அடிப்பேன்னு நான் சொன்னேன்னு யார் சொன்னது?
பூஞ்சால தாண்டா வந்து சொல்லிட்டு இந்த கடையாணி கொடுத்துட்டு போனா.
ஓஹோ, அந்த மங்கி பண்ண வேலையா அது?
முத்துக்கால பூஞ்சோல உண்ட வம்புறுத்த இல்லாம வகையா உன்னை மாட்டிட்டு போயிடுச்சு பாத்தியா?
ஏன்தா அந்த பொண்ணுதான் அப்படி சொல்லிச்சுட்டு நீ வந்து என்ன கேக்குறிய? நான் உன்னை பத்தி அப்படி எல்லாம் பேசுவேனா? கொஞ்சம் பண்ண யோசிச்சு பாத்தியா? எவனாவது கடையானையை கழட்டி போட்டு வண்டியை ஓட்டி கவுந்தடிச்சு விழுவானா? நல்லா யோசிச்சு பாரு.
ஆமா, கடையானை கழட்டி போட்டு விழுவானா?
அவளுக்கு பூஞ்சோலைன்னு பேர் வச்சதுக்கு பூரான வச்சுக்கிறான் அப்பா. இங்க வர்றா, உனக்கு கூட அழகாரமா போச்சா? என்ன பார்த்தா நில்லு.
சிரிக்கு மகளுக்கு என்ன லொள்ளு பாத்தியா? அவ தலை பேன் எடுத்து எந்த தலையிலே விட்டுட்டு போயிட்டாளே. இருக்கட்டும்.
டேய், உனக்கு ஒரு ஆளுக்கு பஞ்சாயத்து சொல்றதுக்குள்ள விடிஞ்சு போயிரும் போல இருக்கு. விஷயத்தை சொல்றா.
ஐயா, தெரியாதனமா ரெண்டு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டேங்க. வீட்டுல எந்த நேரமும் சண்டைங்க, தெருவே நாரி போகுதுங்க, சமாளிக்க முடியலங்க ஐயா.
டேய் முத்து, இப்ப நமக்கு ரெண்டு வீடு இருக்குன்னு வச்சுக்க. ஒண்ணுல நம்ம குடி இருக்கிறோம், இன்னொன்னு வாடகை கூடுறோம்.
ஆமாங்க.
அது மாதிரி நமக்கு ரெண்டு வண்டி மாடு இருக்குன்னு வையி, ஒண்ணு நம்ம உபயோகப்படுத்துறோம், இன்னொன்னு வாடகை கூடுறோம்.
ஆமாங்க.
அது மாதிரி ஒரு ரெண்டு பொண்டாட்டியில ஒருத்திய வீட்டோட வச்சுக்க, அப்பதான் பிரச்சனை வராது. டேய், மனுஷன் இருந்தா என்ன மாதிரி இருக்கணும்டா. என்ன யாராவது ஒரு குறை சொல்ல முடியுமா?
பட்டிக்காரர, ஒரு அம்மா நீதி கேட்டு வந்திருக்காங்க.
நீதி வேணும்னா கோர்ட்டுக்கு போக சொல்லு.
மனு கொடுக்க வந்திருக்காங்க.
மனு கொடுக்கறதா மந்திரி கிட்ட போக சொல்லு.
மந்திரி கலெக்டர் கொடுத்தா வருஷ கணக்காகும், உங்கள்ட்ட கொடுத்தா உடனே நடக்கும். ஏமா இங்க வா, ஐயாட்ட கொடுமா.
யோ பட்டைக்காரரே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அதை எழுதி வைக்கிறேன் இதை எழுதி வைக்கிறேன்னு சொல்லி தாலியும் கட்டாம என்னை ஏமாத்திட்டே திரியிற. ஊருக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு எனக்கு தொடர்பு இருக்குங்கிற விஷயத்த ஊரை கூட்டி உன் மானத்தை வாங்கின. என் பேர் கரகாட்டக்காரி கனகவல்லி இல்ல. உம்.
ஏங்க அழுகுறீங்க?
மனுவை படிச்சவன் அவர் மனசு உருகிருச்சு, அப்படித்தானங்க?
அப்படி என்னதாங்க அந்த மனுல எழுதியிருக்கு?
கொடுங்க, அவங்களும் படிக்கலாம்.
டேய், இது மராட்டியில் எழுதியிருக்கு, உங்களுக்கு எல்லாம் புரியாது.
அப்ப நீ சொல்லுமா.
டேய் பாப்பா,
ஏங்க பஞ்சாயத்துக்கு வந்தாச்சு, அப்புறம் ஏன் மூடி இருக்கீங்க?
டேய் நான் என்னடா மூடி மறைச்ச பாப்பான்னு தான்டா சொன்னேன். நீ தைரியமா வீட்டுக்கு போ. அவ எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு உன் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன். என்ன நம்பு.
இத பாருங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் சாட்சி. நான் வாரேன்.
பட்டேக்கரையா வரையா,
டேய் நீ இருடா, உன்கிட்ட கொஞ்சம் நான் தனியா பேசணும்.
நாம அப்புறம் பேசிடுமே.
இல்ல இப்பவே நான் பேசியாகணும்.
நம்மள்ட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு?
நிறைய இருக்கு, வா. அவனுக்கு தான் எழுத படிக்க தெரியாதே. இந்த லெட்டர் யார் எழுதி கொடுத்தது?
நான் தான் எழுதி கொடுத்தேன்.
நீயா? உன்ன
கூச்சப்படாம சாப்பிடுங்க.
நான் சோத்துல மட்டும் கூச்சே பட மாட்டேன். ஊற்றுங்க குழம்ப.
ஏண்டி இந்த துரோகி பயலுக்கு நடுவீட்டுல உட்கார வச்சு நீ விருந்து போடுறியா?
அட சும்மா இருங்க. நீங்க திரும்ப வீட்டுக்கு வந்தா யாருக்காவது சோறு போடுறதா வேண்டிக்கிட்டேன்.
அதுக்கு தெருவில் எத்தனை பிச்சைக்கார பையன் இருக்கான், அவனை கூப்பிட்டு போட வேண்டியதானே?
அப்ப இவருக்கு போடுங்க.
ஐயோ பேசாம இருங்க.
வாயிலே மிதிச்சிருவேன்.
இந்த பிஞ்சு முகத்தை பார்த்துமா கோவப்படுறீங்க?
பிஞ்சு முகமா இது? பிஞ்சு போன முகம். டேய் எந்த மேல?
ம், தரமாட்டேன்.
டேய் அது அப்படியே வச்சுட்டு போடா. டேய் நான் சாப்பிடணும்டா.
போட்டாலும் போட
டேய் சொன்னா கேளுடா.
மனு கொடுத்ததுனால தானே மனசு மாதிரி வந்தீங்க.
மனசு மாறி வரல, மனசு கொதிச்சு போய் வந்திருக்கிற. நீ மட்டும் இல்ல, ரொம்ப ஊர் வச்சு எவ வந்தாலும் என் மனசை மாத்த முடியாது. ஏற எடுத்தும் பார்க்க மாட்டேன்.
கனகா கோயில் அப்படி வர பாவம் அவர் என்ன சேர்ந்து வருத்தமா இருக்கு.
ஏன் அவருக்கு என்ன குறைச்சல்? சொத்து பத்தோட சுகமா தான் இருக்காரு.
இருந்து என்ன முடியும்? வாங்க கூடாது வாங்கிட்டாரே. பிளேக்கு
அப்படி ஒரு சொத்து வாங்கின விஷயத்த பால் மனுஷன் சொல்லவே இல்லையே. வரட்டும், அதுல பாதி எழுதி வாங்காம சும்மா விட மாட்டேனே.
இங்க வருமா? அது சொத்து இல்லம்மா, கொடிய வியாதி. பிளேக் வந்தவங்க மூச்சு பட்டாலே ஆளே குளோஸ் தான்.
ஐயோ
என்னது புதுசா பாக்குற மாதிரி பாக்குற?
மாமா, மயிலக்கால மாதிரி இருந்த உங்க உடம்பு இப்படி ஆயிடுச்சே.
அதுக்குதான் உடம்ப தேத்தருக்கு பாத்தியா பச்சை காய்கறி ஐட்டமா போட்டு தாக்கிட்டு இருக்கிற.
இத சாப்பிட்டா அந்த பிளேக் போயிடுமா?
என்னது பிளேக்கா?
ஆ, உயிரை கொல்ற அந்த வியாதி உங்களுக்கு இருக்காமே.
எவன் சொன்னது?
இங்கதான் வாங்க, இவர்தான்
யார் நீங்க?
Health officer.
அதாவது சுகாதார அதிகாரி. உங்களுக்கு பிளேக் இருக்குதா? இவங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு, அதை கூட்டி போய் வந்துருக்காங்க.
ஒண்ணும் பயப்படாதீங்க, ஆரம்பத்திலேயே தெரிஞ்சிட்டதுனால சீக்கிரமா குணப்படுத்திடலாம்.
சார் பிளேக் எல்லாம் எனக்கு கிடையாது, இது யாரோ கிளப்பி விட்ட பொருள்.
பட்டேக்கர்ற ஆபீசர் கூப்பிட்டா நோயாளி ஒத்துழைக்கணும்.
கரெக்ட். பொதுவா பிளேக்கோ எய்ட்ஸோ இருந்தா உடனடியா சுகாதார நிலையத்துக்கு தெரியப்படுத்தணும், இல்லைன்னா சட்டப்படி குற்றம்.
டேய் நீ எதுக்கு வாயை கட்டுற?
ஒரு பாதுகாப்பு தான்.
வாங்க சார்.
வரலன்னா
எப்படிங்க? வாயா என்ன
பட்டையக்காரன்
எனக்கு என்னையா அங்க வந்து பேசிக்கியா?
போடுங்க, ரெண்டு போடு.
வாயா.
எடுத்துட்டு போறாங்கடியே.
தப்பிச்சிருவாரு, விட்டுறாதீங்க.
ஏங்க முடியாது, நடக்காது. ஏறியா வண்டியில.
ஐயோ, என்னங்க அவரை விட்டுடுங்க. என்னை விட்டு போறீங்களே.
ஐயோ,
டேய் நில்றா, உன்னை தாண்டா நான் தேடிட்டு இருக்கேன். நில்றா, வாடு வா, நில்றா. டேய் டேய் நில்லு, நில்றா, நில்றா, நில்றா. ஐயோ, உங்க பெருச்சாடி உன்ன. என்னடா அது? டேய், குடிக்கிறத விட்டுட்டேன்னு சொன்ன, இப்ப கள்ளச்சாராயம் காய்ச்சி விக்க ஆரம்பிச்சிட்டியா? உன்னை எல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுத்தா தானே திருந்துவீங்க.
ஐயா, இது இளநீங்க.
இது இளநியா? போய்
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. சத்தியமா இது இளநீதாங்க. வேணா குடிச்சு பாருங்க.
இளநீ தானா? கொண்டா
குடிங்க.
ஏண்டா சாராயத்தை இளநீன்னு சொன்னதும் இல்லாம என்ன வேற குடிக்க வச்சியாடா?
அவளையும் குடிச்ச பிறகு சொல்றீங்க.
எதையுமே அரையும் குறையுமே வைக்க கூடாது என் கணக்கு சொல்லியிருக்கா. என்ன குடிக்க
தண்ணி போட்டு அடிக்கிறாரு. ஐயோ, ஓடியாங்களே.
என்ன குடிக்க யோ,
தண்ணி போட்டு அடிக்காருங்க.
என்ன நீங்க தண்ணி போட்டீங்களா? நம்பவே முடியலையே.
யோ, நான் குடிக்கலையா சொல்றேன். டேய்,
கூட்டமா இருக்காங்க.
வாங்க வாங்க.
யோ, என்னையா கூட்டுறீங்க?
ஐயா, பட்டைக்கார தண்ணி போட்டு அடிக்காருங்க.
சத்தியமா நான் தண்ணி போட்டு அடிக்கலீங்க.
நீங்க ஊத சொல்லுங்க.
டேய், துருத்தி வாயா, ஊதியா விடுற.
யோ, ஊதியா பாக்கலாம்.
B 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 B.
யோ, நிறுத்தியா? பெரிய தில்லானா மோகனாம்பாள் சிவாஜி கணேசன் நினைப்பா. வாய ஊதியானா நானும் சொல்லுவான் ஊதுறேன். என்னையா
உங்க வாய் நாறுதுங்க.
நிறைய ஸ்டேஷனுக்கு.
போலீஸ்காரர் சார், படகலச்சாம் பரம்பரை பட்டைக்காரன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க?
ஆமா,
அது நான் தாங்க.
அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு ஒண்ணு இல்லைங்க, நீங்க பார்த்து மன்னிச்சு விடலாமுங்க, மன்னிக்காமலும் விடலாங்க.
தண்டிச்சே ஆகணும்.
போனா
அங்க என்னையா முறைக்கிற? ஏரியா சைக்கிள்ல
முன்னாடிங்களா பின்னாடிங்களா?
உங்க சௌரியம் எப்படியோ அப்படி செய்யுங்க.
அப்படியே செய்யறேங்க.
ஆமாங்க. பட்டேக்காரனா வா, உன்னை பட்டேக்காரன்.
போயா.
மருந்து குடிப்பா, ஆ கட்டு, ஆ ஆ. ச்சே, என்ன நீ புள்ளையா இப்படி அடம் பிடிக்கிறீங்க?
ஏமா புள்ளை போட்டு அடிக்கிற?
மருந்து குடிச்சா குடிக்க மாட்டேங்கிறாங்க.
குடிக்க மாட்டேங்கிறாரா?
ஆமாங்க.
பிள்ளைகளுக்கெல்லாம் மருந்து எப்படி குடுக்கணுங்கிறது எனக்கு தெரியும். குடு. ராஜா, இங்க பாரு, வர்றா, நான் எப்படி குடிக்கிறேன்னு. நீயும் அப்படியே குடிக்கணும். இந்தா, குடி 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 குடி. இப்ப எப்படி குடிச்சான்? குடி.
பாத்தியா?
என்ன ஒரு தாயால செய்ய முடியாது, நீங்க செஞ்சு விட்டீங்களே, எப்படி?
அதான்டா, எதை எதை எப்படி எப்படி செய்யணுமோ அது அதுக்குன்னு முறை இருக்கு. இந்த மாதிரி குழந்தைங்க விஷயத்துல மட்டும் நம்மளும் குழந்தையாவே மாறிடணும்.
ஓஹோ.
ஒரு ஆம்பளை போட்டு இத்தனை பொம்பளை அடிக்கலாமா?
இந்த பாவி பையன் செஞ்ச காரியத்துக்கு அருவாமனையில காய் நறுக்கிற மாதிரி நறுக்கணும்.
என்னது அருவாமனையில நறுக்கணுமா?
ஆமா.
அப்படி என்னடா செஞ்ச?
பட்டைக்கார, இந்த அம்மா குழந்தைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏமா குழந்தைய போட்டு அடிக்கிறேன்னு கேட்டேன். குழந்தை பால் குடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
ஏண்டா உனக்கு அறிவு இருக்காடா?
நீங்க தானே சொன்னீங்க குழந்தைங்க விஷயத்துல குழந்தையா மாறினோம்னு.
பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. இங்க பாருங்க.
மகாமுனி, மதுரை வீரா, கன்னியாத்தா, கருப்புராயா, நாளை காலையில பொழுது விடிஞ்ச உடனே ஊருக்குள்ள திருவிழா நடக்க போகுது. கொடி கட்டி கொடி இருக்கிறேங்கிற பேர்ல அருவாள் எடுத்துட்டு ஒவ்வொருத்தர் எத்தனை தலையை சீவ போறார்களோ. தப்பி தவறி அருவாள் ஏன் தலை பக்கம் வந்தா ஏன் தலை என்ன ஆகுறது? அதான் இன்னைக்கே தப்பிச்சுக்கோ பொழைச்சுக்கோன்னு ஓடுறேன்.
யார் பேசுறது?
மதுரை வீரா, என்ன தெரியலையா? நான் தான் படகல சாம்பாரம் பட்டையக்காரன்.
படகலச்சா படகலச்சான்னு சொல்றியே, அது எந்த படை? சிறங்கு படையா இல்ல சொறி படையா?
உங்ககிட்ட தான் சொரிஞ்சுக்க வருவோமா? எங்களுக்கு கை இல்லையா? அரிக்கிற இடத்துல சொரிஞ்சுக்க மாட்டோமா? என்ன மதுரை வீரா விளையாடுற, உனக்கு தெரியாதா?
சரிப்பா, போறதா போற, ஒரு குறை வச்சுட்டு போறியப்பா.
நான் யாருக்கு எந்த குறையும் வைக்கலையே சாமி.
என்னது வைக்கலையா? கணக்குக்கு ரெண்டு ஏக்கர் நிலம் எழுதி வைக்கணும்னு சொன்னியே, வச்சியா?
கனகுக்கா?
ஆமாங்க, பொண்ணு கொடுத்தீங்க, பொருளை கொடுத்தீங்க, நிலத்தை கொடுக்காம போனா எப்படி பரிச்சால் குடும்பம் நடத்துவான்?
பெருச்சாலிக்கு ஒரு பொந்து போதாதா மதுரை வீரா? மதுரை வீரா, அது என்ன ஒரு மரப்பாம்பு படுத்திருக்குதே?
பாம்பா? ஐயோ அம்மா, எவ்வளவு பெருசு! ஐயோ, எங்க எங்க எந்த இடத்துல இருக்கு?
டேய், மதுரை வீர சிலைக்கு பின்னால இருந்து என்ன ஏமாத்துறா நான் பாக்குறேன். எத்தனை நாளா நடக்குது இது?
இது பராசக்தி காலத்துல இருந்து நடக்குங்க.
ஓ, அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஜனங்களை பேசியே ஏமாத்திட்டு இருக்கீங்களா? ஒண்ணு சாவு கொடுக்கறதா வேண்டுதல், உன் குலதெய்வத்தை வேண்டிக்க.
ஐயோ, என்ன செய்ய போறீங்க?
ஏய், ஏன்டா என் கால்ல விடுற?
நீங்க தாங்க என் குலதெய்வம்.
ஏய், இந்த காக்கா பிடிக்கிற வேலையை என்கிட்ட வச்சுக்காத. எனக்கு பிளாக் நோயின்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு இருந்தேல்ல, உன்னை நான் விடவே மாட்டேன். டேய், விட மாட்டேன்.
ஐயோ, இனிமே பிள்ளைகள் சொல்ல மாட்டேன், பச்சை வதம்னு சொல்லிடுறேன்.
கொல்லுவியா?
விட்டுருங்க, ஐயோ விட்டுருங்க, ஐயோ.
கொல்லுவியா? கொல்லுவியா நீ?